ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பருப்பு பருப்பு தக்காளி பூண்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். உப்பு பருப்பு கடையிறதுக்குங்க. இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன் ரசத்துக்கு. புளி கம்மி பண்ணிவிட்டு தக்காளி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துக்கலான்ட்டுங்க. இப்போ பருப்பு வெந்துருச்சு. பருப்பு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ரசத்துக்கு பருப்பு கொஞ்சம் சேர்த்து ரசம் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் அளவுக்கு பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அதோடவே உப்பு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. அந்த பருப்பு சூடாக இருக்கும்போதே உப்பு போட்டுக்கலாம். இப்போ வே தாளிக்கிறதுக்கு வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலாம் தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. வரமிளகாவோட கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு உங்களுக்கு ஆப்ஷனல், நீங்கள் போடுறதா போட்டுக்கலாம். நான் போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், வெங்காயம், வரமிளகாய், பச்சை மிளகாலாம் போட்டு வணக்கிக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். வணக்கினதை பருப்போடு ஊற்றி கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. பருப்பு வந்து கொஞ்சம் தரு தருந்தாங்க நான் கடைஞ்சிருக்கேன். ரொம்ப நைஸாக கடையில், அவங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். நீங்கள் ஃபுல்லாக கடையிருந்தாலும் நீங்கள் நல்லா கடைஞ்சிக்கலாங்க. இப்போ கடைஞ்சி விட்டு கொஞ்சமாக லைட்டாக அடுப்பில் ஒரு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் நம்ம கொஞ்சம் சூடு வச்சுக்கலாங்க. லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். அதோடய கொஞ்சம் பெருங்காயத்தூள் இந்த இந்த ஸ்டேஜில் நான் போடுவேன். கொஞ்சமாக பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பருப்பு ரொம்ப ஆற ஆற கெட்டி கொடுக்கும். நம்ம பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இந்த மாதிரி இருந்தால் லிக்விடோட கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்குங்க. இதோட பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க சிம்பிளான உப்பு பருப்பு கடைகள். கொஞ்சம் நான் தக்காளி வந்து கொஞ்சம் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அந்த தக்காளி பருப்பும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த பருப்பு தண்ணியோட தக்காளி அந்த ஹீட் சூட்டோடையே நம்ம போட்டோம்னா தக்காளி கொஞ்சம் அதிலே பாதி குக் ஆகிடும். தக்காளி பாதி குக் ஆகிடுங்க. பருப்பு தக்காளி உப்பு போட்டு கரைச்சிக்கலாங்க. கரைச்சதுக்கப்புறமா புளி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. புளி தண்ணியும் ஊற்றி நான் கரைச்சி தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதில் உப்பு போட்டுருங்க. இப்போ மிளகு ஜீரகம் நுணுக்கிக்கலாங்க. மிளகு கொஞ்சமாக கம்மி பண்ணிவிட்டு ஜீரகம் அதிகமாக போட்டிருக்கேன். தக்காளி ரசத்துக்கு அந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்குங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் கழுவி கருவேப்பிலை கொஞ்சம் கழுவி இதில் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை அந்த குச்சியாட்டம் பார்த்திங்கன்னா அதுவும் சேர்த்து போட்டோம்னா மணம் நல்லாயிருக்கும். நான் தனியாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். தனியாக நான் ஏற்கனவே உருவி வச்சுட்டேங்க. இப்போ ரசத்துக்கு அதே வாணலில் வந்து பருப்பு வெங்காயம் வணக்கம் பார்த்திங்கன்னா அதே வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் நான் ஒரு ஒரே ஒரு வரமிளகா முழுசாக போட்டிருக்கேன் கிள்ளாமல். எனக்கு இந்த மாதிரி தாளிக்கும்போது ரொம்ப பிடிக்கும். பருப்பு சாம்பாருக்கு இந்த மாதிரிலாம் போடும்போது முழுசாக ஒரு வரமிளகா நான் அதில் ஆட் பண்ணிக்குவேன் கிள்ளாமல். இப்போ அந்த பருப்பு தண்ணியோட ரசத்து ரசத்துக்கு கரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, எல்லாமே ஒன்றாவே கலந்துட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம நுர கட்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளேயே நம்ம கத்திரிக்காய் அவரைக்காய்லாம் அரிஞ்சு தனியாக வச்சுட்டேன் ஏற்கனவே. இப்போ இந்த நுர கட்டுற ஸ்டேஜில் ஒரே கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாங்க. ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த வெல்லம் சேர்க்கும் போது டேஸ்ட் கொஞ்சம். இப்போ இந்த ரசத்தோட பெருங்காயம் கொஞ்சம் தூள் போட்டுக்கலாங்க.
இறக்கும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி போடும்போது நம்ம ஊற்றும் போது பெருங்காய மணம் வந்து நல்லா வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லைனா நான் போடலிங்க, உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளேயே இந்த சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போது இங்கேருந்து நம்ம அத்தானி போயிருந்தாங்க. இங்கேருந்து அத்தானிக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும். அங்கே அத்தானி போனாவே இந்த தேங்காய் பால் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி அங்கே போக வேண்டிய ஒரு வேலை இருந்ததுங்க. அதனால் போகிறப்ப போயிட்டு வரப்போ இந்த தேங்காய் பால் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு பாக்கெட் வந்து இருபது ரூபாங்க. இது பெரிய இது கிட்டத்தட்ட ஒரு நிறைய சேல்ஸ் ஆகுங்க. ஒரு நாளைக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பாக்கெட்டாவது சேல்ஸ் ஆயிரும் கிட்டத்தட்ட. நான் என்னோடய கணிப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் வாங்கிட்டு வந்தோடனே குடிக்கிறது தாங்க ஃபஸ்ட்டு வேலையே, அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட்டு வேலை. சூப்பராக இருக்குங்க, கூலிங்காக இருக்கும் இந்த தேங்காய் பால் வந்துங்க. நேற்று வந்து கெல்லாக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு இன்றைக்கி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு தாங்க, ரெண்டு நாளைக்கு. கிழக்காவை கழுவி கொடுத்து கொடுத்தோன்னா அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் உப்பும் காரமும் போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இந்த ஆடி சீசனில் இந்த கிழக்காலாம் கிடைக்கிது பாருங்கள். குழந்தைங்களுக்கு நம்ம அவங்க அது மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. கிழக்காவும் ரொம்ப பிடிக்கும். இப்போ அதே வாணலில் வந்து ஒரு கழுவு கழுவிட்டு ரசம் கொதிக்க வச்சோம் பார்த்தீங்களா, அதே வாணலில் ஒரு கழுவு கழுவி கத்திரிக்காவும் அவரைக்காவும் போட்டு வணக்கிட்டுருக்கேன். இந்த பருப்பு ரசத்துக்கும் உருளைக்கிழங்கு இருந்தாலும் நல்லாயிருக்கும், பீட்ரூட் பொரியல் எது வேணாலும் நல்லாயிருக்குங்க. ஆம்லேட் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் கத் கத்திரிக்காவும் அவரைக்காவும் போட்டு வணக்கிட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாங்க. அப்புறம் அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டு வணக்கி கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாங்க. தேங்காய் இன்றைக்கி நான் போடலிங்க, நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் போட்டுக்கலாம். இதுக்கு எந்த சைடிஷ்ஷும் காரமாக இருந்தால் நம்ம நல்லாயிருக்குங்க. அப்பளமும் பொரிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி அப்பளம் பொரிக்கல, சிம்பிளாகவே நான் முடிச்சிட்டேங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்ட்டு கமெண்டில் போடுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி மதியம் சிம்பிளான லஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புகிறேன். Thank you வாட்சிங்.